அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால் நமது அன்பர்களில் ஒரு சிலர் தங்களுக்கு தங்களுடைய தந்தை வழி தாய் வழியில் அதிக அளவில் பூர்வீக சொத்துகள் இருப்பதாகவும் அவை தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் வந்து சேரவில்லை அதை முறையாக பெறுவது எப்படி அதற்கான வழிமுறைகளை எங்களுக்கு கூறி உதவுங்கள் என்று கேட்டிருந்தீர்கள் அவ்வாறு கேட்ட அன்பர்களுக்கும் இனி இது போன்ற கேள்விகளை கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது பூர்வீக சொத்துகள் என்பது பெரியவர்கள் சுயமாக வாங்கியோ அல்லது பாகப்பிரிவினையின் மூலமாக கிடைத்தோ அதை பெருக்கி தங்களுடைய வாரதுகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலையில் இருக்கும்போது எதிர்பாராத விதமாக இறந்து அதில் சில வில்லங்கங்கள் ஏற்பட்டு ஒருவருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் அல்லது ஒரு சிலருக்கு மட்டுமே பிரயோஜனமாக இருக்கக்கூடிய சொத்துக்களாக இருக்கும்போது இதை நீங்கள் செய்தால் மிக எளிதாக பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கே கிடைத்துவிடும் அதில் எவ்வளவு பெரிய வில்லங்கங்கள் இருந்தாலும் அனைத்தும் உடைந்து உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும் இவ்வாறு பூர்வீக சொத்துகள் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நெல் வயல்களில் சிதறி கிடக்கக்கூடிய நெல்மணிகளை தங்களுடைய கைகளால் பொறுக்க வேண்டும் இவ்வாறு நெல்மணிகளை வயலில் இருந்து பொறுக்கும் பொழுது அந்த வயல் உங்களுடைய சொந்த வயலாக இருந்தாலோ அல்லது பூர்வீக நிலமாக இருந்தாலோ அல்லது வேறு யாருடைய நிலமாக இருந்தாலும் அங்கிருந்து நெல்மணிகளை பொறுக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு அது உங்களுக்கே முழுமையாக கிடைக்க வேண்டும் நெல்மணிகளை பொறுக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்தினுடைய பெயர் பூர்வீக சொத்தினுடைய இருப்பிடம் அது இருக்கக்கூடிய அளவு இவற்றை சொல்லி இது உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே நெல்மணிகளை ஒவ்வொன்றாக பொறுக்கி ஒரு வெள்ளை துணியில் சேகரிக்க வேண்டும் இவ்வாறு சேகரிக்கக்கூடிய நெல்மணியானது குறைந்தது ஒரு படி என்ற அளவிலும் அதிகபட்சமாக ஐந்து படி என்ற அளவிலும் மட்டுமே பொறுக்கப்பட வேண்டும் அதற்கு அதிகமாகவோ குறைவாகவோ பொறுக்கப்படக்கூடாது இவ்வாறு பொறுக்கிய இந்த நெல்மணிகளை அரிசியாக மாற்றி உங்களுடைய கைகளால் நீங்களே உணவு சமைத்து அந்த உணவினை தொடர்ந்து இருபத்தோரு சனிக்கிழமைகளில் எந்த விதமான பங்கமும் ஏற்படாமல் தொடர்ச்சியாக காக்கைகளுக்கு வைத்து வர வேண்டும் காக்கைக்கு உணவு வைக்கக்கூடிய நேரமானது காலை வேளையாகவோ அல்லது மதியமாகவோ இருக்க வேண்டும் உச்சிப்பொழுதுக்கு மேல் வைக்கக்கூடாது வைக்கும்பொழுது சமைத்த உணவில் எல் கண்டிப்பாக கலந்து வைத்திருக்க வேண்டும் இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு சனிக்கிழமைகள் செய்யும் பொழுது உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் மறைந்து அல்லது உடைந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வரும் அந்த நிலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதற்கான அமைப்புகள் ஏற்படும் இந்த எளிய முறையை செய்து பார்த்து பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள் இதை செய்ய இயலாத நபர்கள் பூர்வீக சொத்து சம்பந்தமாக உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள் மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்